மத்திய கிழக்கை நோக்கி புதிதாக அணு ஆயுத நீர்மூழ்கி கப்பலை அனுப்பும் அமெரிக்கா. நான்காயிரம் மைல் தொலைவு இலக்குகளை தாக்கும் மோசமான ஆயுதங்கள். மத்திய கிழக்கிற்கு அணு ஆயுதங்கள் தாங்கிய நீர்மூழ்கி கப்பலை அனுப்பியுள்ளதாக அமெரிக்கா வெளிப்படையாக அறிவித்துள்ளது. ஈராக், சிரியா உள்ளிட்ட நாடுகளில் அமெரிக்கா படைகளை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்படும் நிலையில் எதிர்ப்பாளர்களை பயமுறுத்த இந்த நடவடிக்கையை அமெரிக்கா எடுத்துள்ளதாக பார்க்கப்படுகிறது. காரணம், வழக்கமாக நீர்மூழ்கி கப்பல் நடமாட்டத்தை அமெரிக்கா ரகசியமாக வைத்திருக்கும். தற்போது வெளிப்படையாக அறிவித்திருப்பது எதிரிகளை அச்சுறுத்துவதற்காகத்தான் என கூறப்படுகிறது. இந்த நீர்மூழ்கி கப்பலில் என்ன மாதிரியான அணு ஆயுதங்கள் உள்ளன என்பதை பார்க்கலாம். அமெரிக்கா அனுப்பிய ஓஹியோ வகுப்பு நீர்மூழ்கி கப்பல் எதிரி இலக்குகளை குறிவைத்து தாக்கும் டோமாஹாக் குரூஸ் மிசைல்ஸ் அல்லது அணு ஆயுதம் நிரப்பப்பட்ட ஏவுகணைகளை சுமந்து செல்லும். இந்த வகை ஓஹியோ வகுப்பு ஒரு நீர்மூழ்கி கப்பல்கள் ஆயிரம் மைல் வரை சென்று தாக்கும். நூற்றி ஐம்பத்து நான்கு ஏவுகணைகளை சுமந்து செல்ல முடியும். நான்கு ஓஹியோ வகுப்பு ஏவுகணைகளை அமெரிக்கா வைத்துள்ளது. இதேபோல் பதினான்கு அணு ஆயுத நீர்மூழ்கி கப்பல்களை அமெரிக்கா வைத்துள்ளது. இதில் ஒரு கப்பலில் நான்காயிரம் மைல்கள் சென்று தாக்கும் இருபது பாலிஸ்டிக் மிசைல்ஸ்களை பொருத்த முடியும். இதுபோன்ற பயங்கர விளைவுகளை ஏற்படுத்தும் ஆயுதங்களை உலகில் அமெரிக்கா மட்டுமே அதிகளவில் வைத்துள்ளது.